ஒரே ஓடு பாதையில் இரண்டு விமானங்கள் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். இந்தியாவில் ஒரே ஓடு பாதையில் இரு விமானங்கள் ஒரே நேரத்தில் பறப்பை மேற்கொண்டதால் பயணிகளுக்கிடையே பெரும் பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான காணொலி வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. குறித்த சம்பவம் மும்பை சத்ரபதி சிவாஜி விமான நிலையத்தில் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்துக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானமும் அதே சமயம் தேவி அகில்யாபாய் கோல்கர் விமான நிலையத்திலிருந்து வந்த இண்டிகோ விமானமும் ஒரே ஓடுதளத்தில் ஒரே நேரத்தில் இயக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் எந்தவித விபத்தும் ஏற்படவில்லை எனவும் இந்த காணொலி வைரலால் பயணிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மும்பை விமான நிலையத்தில் ஒரே ஓடுதளத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு விமானங்கள் இயக்கப்பட்ட விவகாரத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஊழியர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டிருக்கின்றது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வெளிநாட்டு பிரஜை அதிரடி கைது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கொக்கெயின் போதைப் பொருளுடன் உகண்டா பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைதான சந்தேக நபர் முப்பத்தி ஒரு வயதான உகண்டா பிரஜை எனவும் அவர் கொக்கெயின் போதைப் பொருளை விழுங்கிய பின்னர் கத்தாரிலிருந்து இலங்கைக்கு வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் பதினான்கு கொக்கெயின் மாத்திரைகள் வெளியே எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் பெரும் சோகம், பரிதாபமாக உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவி. கொழும்பு கண்டி பிரதான வீதி மங்களகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்ததுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கின்றது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த லொரி ஒன்று எதிர் திசையில் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டி சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். விபத்தில் காயமடைந்த பின் கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். குறித்த விபத்தில் ரம்புக்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவரை உயிரிழந்திருக்கின்றனர். இதற்கிடையில் விபத்தில் உயிரிழந்த யுவதியின் நாயும் உயிரிழந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. குறித்த யுவதி ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் மாணவி என்றும் இன்னும் சில நாட்களில் தனது பட்டப்பிடிப்பை முடிக்க தயாராக இருந்தார் என கூறப்படுகின்றது. உயிரிழந்தவரது சடலம் கேகாலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கேகாலை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
தவறான முடிவெடுத்து பரிதாபமாக உயிரிழந்த உயர்தர மாணவி, வெளிவரும் பல தகவல்கள். கண்டியில் காணாமல் போன உயர்தர மாணவி ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கண்டி ரெலுகேஸ் இலக்கம் இரண்டு கெல்லொபொக்க மடுகலை சேர்ந்த ஹரிவதனி என்ற மாணவியை இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவி கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயிருந்த நிலையிலேயே தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார் என தெரிய வந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணை மேற்கொண்டபோது மாணவியை யாரும் கடத்தவில்லை என தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை மாணவி காணாமல் போன விடயம் தொடர்பாக கடந்த ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் நிலையத்தில் அவர்களது குடும்பத்தினரால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த மாணவியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கண்டி போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது.